நான் முதல்ல வாட்சி அனுப்பலாம்.
சரி.
இப்போ போன கட்டத்தில் தேர்ந்தெடுத்து எல்லாத்துக்கும் தெரியுங்களா யார் யார் என்னங்கிறது. அது துணை செயலாளர் அன்வர், பொருளாளர் அபிவிஷேக், கௌரவ ஆலோசகர் மன்சூர், மக்கள் தொடர்பு செல்வக்கனி. அதுபோல் செயற்குழு உறுப்பினர் வந்து இப்ராஹிம் கோதுமை கம்பெனியில் உள்ளவர், அப்துல் ரஹ்மான் டாக்ஸி, ஜமாலு தூத்துக்குடி, சுல்தான் சாம்சார் உள்ளவர், நூர் முகமது
மிட்சுபிஷி 100.
ஆனால் அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு, அதனால் வேற ஆள் மாற்றணும். அப்புறம் முகமது அபுல் சலீம், அப்துல் ஹமீது, அப்துல்லா, ரஃபீக், எல்லாத்தையும் வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம். இதை வந்து இந்தியாவுக்கு அனுப்பி அது பேப்பரெல்லாம் வந்திருக்கு. இது போக வந்து இந்த ஆரம்பிச்சதுல உள்ள மொத்த கணக்கு வந்து மொத்த வசூல் வந்து 1500.
உங்களுக்கு.
என்ன அதில் வந்து 1314 ரூபா செலவு மொத்தம். இதில் பாக்கி கையிருப்பு வந்து 186. 186 போக இந்த தண்ணி, பெப்சி இந்த மாதிரி கொடுத்த வகைக்கு வந்து 316 ரூபா மற்றவங்க கொடுத்தது, நன்கொடையாக கொடுத்தது. அது போக அந்த மிச்சம் இருந்த 2 கட்டன் தண்ணி, ஒரு பெப்சி, 2 கட்டன் பெப்சி இந்த மாதிரி இதை வந்து ரிட்டர்ன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து காசு எழுதியிருக்கிறோம். அது வந்து 70 ரியாலு. இது மொத்தம் 70 ப்ளஸ் 186 வந்து 256 ரியாலு.
இந்த 316 ரூபா வரவுலையும் கிடையாது, செலவுலையும் கிடையாது. அது பொருளாக வாங்கி கொடுத்தனால
அது பொருளாக கொடுத்ததுனால அதை வந்து நம்ம வரவு செலவு எதில் இல்லை.
எதுலையுமே கிடையாது. 82 உறுப்பினர் மொத்தம்.
இப்போ மொத்தம் வந்து 82 உறுப்பினர்களுடைய காசில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அதாவது 10 10 ரூபா வீதம் வந்து அங்கே ஜித்தாவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம், தலைமை கழகத்துக்கு கொடுத்துருக்குறோம்.
தலைமை கழகம்
ஜித்தா தலைமைக்கு அவங்க வந்து நம்ம கார்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவங்க 5 ரூபா போக மீதியை வந்து இது கொடுத்துருவாங்க, இந்தியாவுக்கு அனுப்பிடுவாங்க. 5 5 ரூபா மணிக்கு சென்னைக்கு அனுப்பிடுவாங்க. இதில் நமக்கு வந்து 15 ரூபா வாங்கினது 5 5 ரூபா மணிக்கு மிச்சம் நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்து இந்த கிளையில் இருக்குது. அதில் உள்ள மொத்த அமௌண்ட்டு வந்து மொத்தம் அதையும் அந்த 256 சேர்த்து வந்து 665 ரூபா மொத்த கையிருப்பு நம்மள்ட்ட இருந்தது, அதாவது நேற்று வரைக்கும். இப்போ இன்றைக்குள்ள செலவு வந்து இனிமேல் திருப்பி எழுதிக்கணும். அதை எழுதிட்டு மிச்ச கணக்கு வந்து இப்போ வந்து பொருளாளர் ஊருக்கு போகிறதுனால அமானுல்லா அவர்கிட்ட வந்து மொத்த கணக்கை நம்ம வந்து ஒப்படைச்சிருக்கிறோம்.
அவர் பொருளாதார சேர்ந்து
பொருளாளர் தான் தேர்ந்தெடுத்திருக்கு. இதில் யாருக்கும் விருப்பம் வெறுப்பம் இருந்தாலும் சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இப்போ துணை செயலாளர் ஊருக்கு போகிறதுனால வேறு ஆளை தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமான்னு நீங்களே டிசைட் பண்ணி சொல்லிடுங்க. அவர் ஜஸ்ட்டு லீவுக்கு போகிறாரு, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கோங்க.
செயலாளர் ஊர்ல இருக்கிறதுனால அது வேண்டாம் சார்.
தேவையில்லை, இருக்கட்டும்.
செயலாளர் ஊரில்
யாராலும் எடுக்கணும்னா எடுத்துக்கிடுவோம், இல்லைன்னு சொன்னால் இருக்கட்டும்.
எங்களுக்கு அவர் தான் இருக்கணும் துணை செயலாளர். ஊருக்கு போயிட்டு வந்து அதே பொறுப்பு ஒரு வகிக்கணும்.
தற்சமயம் செயலாளர் இருக்கிறதுனால
அது அவ்வளோ அவசியம் கிடையாது, பார்த்துக்கோங்க.
அது இம்பார்ட்டன்ட் இல்லை.
அதை எப்படி செய்யணும்னா செஞ்சுக்கிடுவோம், பிரச்சனை கிடையாது. இப்போ இது வந்து இந்த 665 ரூபா என்னோட கையெழுத்தில் இருக்குது. நான் நாளைக்கு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். அமானுல்லாட்ட
இன்னைக்குள்ள செலவு போக மிதம் பண்ணு.
இன்னைக்குள்ள செலவு போல மீதி வந்து கணக்கு எழுதிட்டு ஒப்படைச்சிடுவோம்.
அது எழுதிட்டு அது போக நீங்கள் 3 கார் வரும் அரேஞ்ச் பண்ணணும்.
இன்னைக்கு 3 பேர் சேர்ந்து ஆளா? யார் யாரு?
ரெண்டாவது வந்து கூட்டம் ஏதோ
தம்பி
பேர சொல்லுங்க.
போட்டோம் திருப்பி அதோட கலைஞ்சோம்னு இருக்காம ஒவ்வொருத்தரும் அடிக்கடி இடையில கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மெசேஜ் கொடுத்து அந்த மெசேஜுக்கு ரிட்டர்ன் கூட யாரும் பேசாம யோசிக்கிறதுக்கு ஆ மாதிரி தெரியுது. யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. அடிக்கடி கூப்பிட்டு மீட்டிங் என்ன நடத்துறீங்க, என்ன செய்யணும், ஏது செய்யணும்
பேசியா திட்டுங்க பாய்.
மொபைல் நம்பர் கொடுக்காங்களா, சாதா நம்பர் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும்.
அப்படிங்கிற விஷயங்களை வந்து ரைட். ஏன்னா
326 53 போடுறாங்க.
பாய் சும்மா பேசியாவது என்னடா இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, எதிரா பண்ணிட்டு இருக்கீங்க, தலைவர்னு ஒருத்தர் இருக்கீங்க, ஏதாவது ஆளுக்கு யாராவது ஒரு ஆள் சுற்றினாதான் ஏதாவது செய்ய முடியும்.
டோக்கன் நம்பரு நாங்கள் அதாவது பொறுப்பில் இருக்காங்க செய்வாங்க செய்வாங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் இடையில கேட்கணும், நீங்கள் என்ன செய்றீங்க, ஏன்
அந்த
ஏங்க போதுங்க, அவரை எவ்வளோ நேரமாக தான் எடுப்பீங்க நீங்களாம்?
வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு நீங்களா கேட்கணும்.
தலைவர்
கேட்டு எப்படி
தலைவர் வர்றது
ஊர்ல இருந்து வராங்க.
ஜவஹர்லா வந்து இந்த மாதம் கடைசியில் இல்லை ரம்ஜானுக்கு முன்னே உள்ள மாதத்தில் வந்து வர்றதா இருக்கிறாப்புல ஜித்தாவுக்கு. அது நம்ம இடையில அறிவிக்கிறோம். அந்த டேட்டை அவங்களுக்கு சொன்ன பிறகு ஜித்தாவுக்கு வர்றாருன்னா வரலாம்.
மெசேஜ்
இங்கே நம்ம கூப்பிடணும்னு சொன்னால் ஏற்பாடு பண்ணதுக்கு எல்லாம் கொஞ்சம் பெரிய அளவில் அமௌண்ட் தேவைப்படும். அது எப்படின்னு நமக்குள்ளே பேசி டிசைட் பண்ணுறதா பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம போய் அங்கே போய் ஜித்தாவில் கலந்துக்கிட்டாலும் அது அவங்க எப்படின்னு யோசிச்சுக்கோங்க.
சார். இப்போ யாரும் புதுசாக சேரணும் யாராலும்.
முதல்ல சேர்ந்து
இல்லையே, பேர் இல்லையே அதுல.
இது சேரலையே.
வந்து இங்க வா.
என்ன இது? 15 ரூபா கட்டது,
காசை வாங்கி
ஊர்ல வேலை வாங்கி கொடுக்கலாம்.
இல்லையே, மறுபடியும் பொண்ணு கொடுக்குறது கூட்டம்.
15 ரூபா கட்டது.
ஒன்னே கொடுத்து வேலையை வாங்கி கொடுக்கலாம். உறுப்பினர்.